இந்த வீடியோவில் நாம் காண இருப்பது சென்னை பாரிமுனை அர்மீனியன் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு சௌந்தராம்பிகை சமேத கச்சாலீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் தம்புச்செட்டி தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு காளிகாம்பாள் ஆலயத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. இப்படி ஒரு பழமையான சிறப்பு வாய்ந்த ஆலயம் இங்கே இருப்பது நம்மில் நிறைய பேருக்கு தெரியாது. வாருங்கள், அந்த ஆலயம் பற்றி காணலாம். கிழக்கிந்திய கம்பெனியில் மொழிபெயர்ப்பாளராக பணியாற்றிய துபாஷி கலவை செட்டியார் என்பவர் காஞ்சிபுரத்தில் உள்ள அருள்மிகு கச்சாலீஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வருவது வழக்கம். அவ்வாறு ஒருமுறை சென்று வரும் பொழுது கடும் மழை பெய்து வழியில் நதியில் வெள்ளப்பெருக்கெடுத்து ஓடியதால் அவரால் சென்னை வர முடியவில்லை. மழை தொடர்ச்சியாக பெய்து தண்ணீர் வடிய ஒரு வார காலம் ஆனது. ஒரு வார காலம் அவர் அங்கு தங்க நேர்ந்ததினால் அவரால் உடனடியாக முடிக்க வேண்டிய அலுவல்கள் தடைப்பெற்றுள்ளதே என வருந்தினார். அவர் பின்னர் சென்னை திரும்பியதும் அவருடைய வேலைகள் யாவும் முடித்து வைக்கப்பட்டு இருந்தன. சிவபெருமானே தனது பக்தனுக்காக தனது பணிகளை முடித்து கொடுத்ததாக எண்ணி மகிழ்ச்சி அடைந்தார். உடனே தனக்கு சொந்தமான இடத்தில் கச்சாலீஸ்வரருக்கு ஒரு ஆலயம் சென்னையிலேயே அமைத்தார். அந்த ஆலயம்தான் இது. இந்த ஆலயம் கட்டி முடிக்க சுமார் 3 ஆண்டுகள் ஆனது. இந்த ஆலயம் கட்ட ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1725. 1950இல் சபரிமலையில் உள்ள ஐயப்பன் ஆலயத்தில் தீ விபத்து ஏற்பட்டு புதுப்பித்த பொழுது சபரிமலை ஐயப்பன் சிலை பல்வேறு ஊர்களுக்கு எடுத்துச் செல்லப்பட்டு ஆலயங்களில் வைத்து பூஜை செய்யப்பட்டது. அப்பொழுது இந்த ஆலயத்திலும் ஒரு நாள் வைத்து பூஜை செய்ய இந்த ஆலயத்திற்கு எடுத்து வரப்பட்டது. அவ்வாறு பூஜை முடித்து சிலையை இந்த ஆலயத்திலிருந்து கொண்டு செல்ல முயலும் பொழுது பல்வேறு காரணங்களுக்காக தடைப்பட்டு இங்கேயே அந்த சிலை வைக்கப்பட்டு 3 நாட்களுக்கு பூஜை செய்யப்பட்டது. இந்த நிகழ்வின் நினைவாக ஐயப்பனுக்கு இந்த ஆலயத்தில் தனி சன்னதி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. சபரிமலை ஐயப்பன் பூஜை நடந்த அதே இடத்திலேயே இந்த சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் அமைந்த முதல் ஐயப்பன் சன்னதி இதுவே என்பதும் குறிப்பிடத்தக்கது. சபரிமலையில் மகர ஜோதி தரிசனத்தின் பொழுது இங்கு ஜோதி தரிசன நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த ஆலயத்தின் முக்கிய தெய்வம் கச்சாலீஸ்வரர் மற்றும் அவரது துணைவியார் சௌந்தராம்பிகை ஆவர். பஞ்சமுக விநாயகர் மற்றும் சுப்பிரமணியர் தனி சன்னதியில் இருந்து அருள்பாலிக்கின்றனர். வடமொழியில் கச்சபம் என்ற சொல்லுக்கு ஆமை என்று பொருள். கருவறையில் உள்ள சிவலிங்கம் கூர்மம், நாகம், சிம்மம், யுகங்கள், கமலம் ஆகிய 5 ஆசனங்களில் மீது அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் இந்த அமைப்பு பஞ்சாசனம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த அமைப்பு சற்று அபூர்வமானது என்று கூறுகிறார்கள்.
மூலவரின் பின்புறச் சுவரில் சதாசிவ மூர்த்தி அருள்பாலிக்கின்றார். ஒரே இடத்தில் சிவபெருமானை சதாசிவ மூர்த்தியாக ரூபமாகவும் லிங்க வடிவில் அரூபமாகவும் வழிபட பாவங்கள் நீங்கி முக்தி கிடைக்கும். இங்குள்ள நவக்கிரகங்களின் மையப்பகுதியில் சூரியன் உஷா மற்றும் பிரதீஷாவுடன் காட்சி தருவது மிகவும் சிறப்பானது. இம்மண்டபத்தின் மேற்கூரையில் 27 நட்சத்திரங்கள், 12 ராசிகள், 60 வருடங்கள், 4 யுகங்கள், அட்டத்திக்கு பாலகர்கள் ஆகியோர் சிற்பங்களாக சித்தரிக்கப்பட்டுள்ளனர். கிரக தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட அனைத்தும் நிவர்த்தியாகும். 60ஆம் திருமணம் செய்து கொள்பவர்கள் இந்த நவக்கிரகங்கள் முன்பு செய்து கொண்டால் ஆயுள் நீடிக்கும் என்பதால் பலர் இங்கு வந்து 60ஆம் திருமணம் செய்து கொள்கின்றனர். லக்ஷ்மி, சரஸ்வதி, சைவ சமய குரவர்கள் நால்வர், கச்சியப்ப சிவாச்சாரியார், ஹரதத்தர், தத்தாத்திரேயர், தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்சபர், பிரம்மா, துர்க்கை, சந்திரன், ஆதிசங்கரர் என அனைவரையும் இங்கு நாம் தரிசிக்க முடியும். இங்கு அமைந்துள்ள 63 நாயன்மார்கள் பா வடிவில் மிக அழகாக அமர்ந்து அருள்பாலிப்பது சிறப்பு. ஸ்ரீ முந்திகேஸ்வரர், ஸ்ரீ ஆண்டிகேஸ்வரர் தனி சன்னதிகளில் இருந்து அருள்பாலிக்கின்றனர். சுவாமிக்கு ருத்ராபிஷேகம் செய்தால் திருமண தோஷம் நீங்கும் என்பதும், நினைத்த காரியங்கள் கைகூடும் என்பதும், அம்பாளுக்கு தைலக்காப்பு செய்ய குழந்தை பேறு கிடைக்கும் என்பதும் இங்கு வரும் பக்தர்களின் தீவிர நம்பிக்கை. குழந்தை பாக்கியம், திருமண தடைகள் நீங்குதல், நாகதோஷம் நீங்க, விஷப்பூச்சி தோஷம் நீங்க, கணவன் மனைவி இடையே உறவு மற்றும் பிணைப்பு அதிகரிக்க பக்தர்கள் இந்த சிவனையும் அம்பாளையும் வேண்டிக் கொள்கின்றார்கள். இந்த ஆலயத்தின் ஸ்தல தீர்த்தம் சிவகங்கை தீர்த்தம். இந்த ஆலயத்தின் ஸ்தல விருட்சம் கல்யாண முருங்கை. இங்குள்ள விமானம் சதுரங்க விமானம் என்று அழைக்கப்படுகின்றது. வழக்கமான பூஜைகள் தவிர பௌர்ணமி, அமாவாசை நாட்கள், பிரதோஷம், மகா சிவராத்திரி, பங்குனி உத்திரம் போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றது. இந்த ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை 6:30 மணி முதல் நண்பகல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் இரவு 9 மணி வரை. இந்த ஆலயத்தின் லொகேஷன் லிங்க் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டுள்ளது. சென்னை நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள இந்த சிறப்புமிக்க ஆலயத்திற்கு நீங்களும் உங்கள் குடும்பத்துடன் சென்று வழிபட்டு வாருங்கள். நன்மைகள் யாவும் விளையட்டும். ஓம் நம.